ஒரே அடியில் மொத்த உலகத்தையும் அளந்த பெருமாளுடைய திருக்கோலத்துல காஞ்சிபுரத்திலையும் பார்க்க முடியும். உலகளந்த பெருமாள் திருக்கோவில். இங்க மூலவர் முப்பத்தைந்து அடி உயரத்துல காட்சி கொடுக்கிறாரு. மிக பிரம்மாண்டமான திருக்கோலம். இந்த கோவிலுக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. இதை ஒவ்வொன்னையும் இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த திருத்தலத்துல நாகராஜனுக்காக தான் பெருமாள் காட்சி கொடுத்திருக்காரு. அந்த நாகராஜன் யார் அப்படிங்கிற ரகசியத்தையும் தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போலாம். பலருக்கும் தெரியாத பல தகவல்கள் இந்த வீடியோல இருக்குது. அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மூலவர் முப்பத்தைந்து அடி உயரத்துல காட்சி கொடுக்கிறாரு. உலகையே அளந்த திருக்கோலம். இடது கால்ல பூமி மொத்தத்தையும் அளந்துட்டாரு. வலது கால விண்ணோக்கி உயர்த்தி வானுலகத்தையும் அளந்துடுறாரு. மூணாவது அடிக்கு எங்க அளக்கிறது அப்படின்னு மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட கேட்கிற திருக்கோலத்துல தான் இந்த தலத்துல பெருமாள் காட்சி கொடுக்கிறாரு. மகாபலி சக்கரவர்த்தி யாரு, அவர் எந்த தலத்துல பெருமாளுக்கு தானம் கொடுத்தாரு, அந்த தலத்துடைய சிறப்புகளெல்லாம் என்ன அப்படிங்கிறத போன வீடியோல பார்த்தோம். அந்த வீடியோவுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், தவறாம போய் பாருங்க. அதுல நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்குது. இது புராண கதை இல்ல, புராண காலத்துல நடந்த ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது போன வீடியோல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்ப இந்த வீடியோக்குள்ள வரலாம். உலகளந்த பெருமாள் திருக்கோவில் காஞ்சிபுரம், அவரை பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். இந்த தலத்துல ஒரே கோவில் வளாகத்துக்குள்ள போனோம் அப்படின்னா நாலு திவ்ய தேசங்களை ஒன்னா பார்க்க முடியும். இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற உலகளந்த பெருமாளும் ஒரு திவ்ய தேசம்தான். இந்த திவ்ய தேசத்துடைய பேரு என்ன அப்படின்னா திரு ஊரகம். இதை தவிர இதே திருக்கோவிலுக்குள்ள திருநீரகம், திருக்காரகம், திருக்கார்வானம் அப்படின்னு இன்னும் மூணு திவ்ய தேசங்கள் இருக்குது. இது எல்லாம் புகழ்பெற்ற காமாட்சி அம்மன் திருக்கோவிலுக்கு பக்கத்திலேயே இருக்குது. அதனால தலத்தை கண்டுபிடிக்கிறதும் அங்க போறதும் வந்து மிக மிக எளிதுதான். ஒரே இதுல அடுத்தடுத்து நாலு திவ்ய தேசங்களை ஒன்னா நம்ம பாத்திர முடியும் அப்படிங்கிறது இங்க இருக்கிற சிறப்பு. இதுக்கு அடுத்ததா நான் சொன்ன அந்த நாகராஜனுக்கு வருவோம். அவர் வேற யாரும் கிடையாது, ஆதிசேஷன் தான். அதாவது மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட தானம் யாசகம் பெறறதுக்காக பெருமாள் வாமனன் ரூபத்துல வரும்போது ஆதிசேஷனெல்லாம் கூட்டிட்டு வரல, அவர் மட்டும்தான் வாமனரா வந்தாரு. அப் அதனால மகாபலி சக்கரவர்த்திக்கு விஸ்வரூப தரிசனம் கிடைச்ச சமயத்துல அதை பார்க்கிற வாய்ப்பு ஆதிசேஷனுக்கு கிடைக்காம போயிடுது. அதனால ஏங்கிய ஆதிசேஷனுக்காக பெருமாள் மறுபடியும் அதே உலகளந்த திருக்கோலத்தை காமிச்ச இடம்தான் காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்துல திரு ஊரகம் அப்படிங்கிற இடத்துலதான் அந்த காட்சியை காமிச்சிருக்காரு.
ஆதிசேஷன் மட்டும் இல்லாம இதே தலத்துல பெருமாள் அக்ரூரருக்கும் காட்சி கொடுத்திருக்காரு. அக்ரூரர் எங்கேயோ கேள்விப்பட்ட பேர் மாதிரி இருக்குதா? கண்டிப்பா நமக்கு எல்லாம் தெரிஞ்சவர் தான். இவர் யாரு அப்படின்னா கிருஷ்ணருடைய தாய்மாமனான கம்சனுடைய அமைச்சர். கோகுலத்துல வளர்ந்து வந்த கிருஷ்ணரையும் பலராமரையும் கம்சனுடைய உத்தரவோட பேருனால மதுராக்கு அழைச்சிட்டு வர்றதுக்காக கோகுலத்துக்கு போவாரு. இவரு தான் ரதத்துல ஏத்தி அந்த ரெண்டு சிறுவர்களையும் மதுராக்கு கூட்டிட்டு வருவாரு. மதுராக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் கிருஷ்ணர் கம்சரை கம்சனை வந்து வதம் பண்ணுவாரு. இந்த அமைச்சர் பேரு தான் அக்ரூரர். அவருக்கும் பெருமாள் இந்த தலத்துல காட்சி கொடுத்திருக்காரு. அதனால இந்த தலத்துல இருக்க தீர்த்தம் அக்ரூர தீர்த்தம் அப்படிங்கிற பேர் இருக்கு. ஏன் அப்படின்னா அது அக்ரூரர் ஏற்படுத்திய தீர்த்தம். இப்ப அக்ரூரர் அப்படிங்கிறப்ப நமக்கு நல்லா தெரியுது, இது துவாபர யுகத்துக்கு போகுது. ஏன்னா அந்த யுகத்துலதான் கிருஷ்ணர் வாழ்ந்திருக்காரு. அப்ப கலியுகத்துக்கு முன்னாடியே இந்த திருத்தலம் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு திண்ணமா தெரியுது. அப்ப நம்ம என்ன சொல்லறோம் அப்படின்னா இந்த திருத்தலம் யுகங்கள் தாண்டிய திருத்தலம். இந்த மாதிரி திருத்தலங்கள் வந்து ஒரு சிலது தான் இருக்குது. அதுவும் இந்த தலத்துக்கு ஒரு சிறப்பை கொடுக்குது. கடைசியா இந்த திருத்தலத்துல இருக்கிற மூலவர், தாயார் இவங்களை பத்தின தகவலை சுருங்க பாத்தரலாம். மூலவருக்கு திருநீரகத்தான் அப்படிங்கிற பேரும் இருக்குது. தாயாருடைய பெயர் நிலமங்கை வல்லி. தமிழ் பேர்கள் எல்லாம் மிக இனிமையா இருக்குது இல்லையா? நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல இது ஒண்ணு அப்படிங்கிறதுனால மங்களாசாசனம் யார் பாடியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆழ்வார்கள்ல திருமங்கை ஆழ்வாரும் திருமழிசை ஆழ்வாரும் இந்த தலத்துல இருக்க பெருமாளை பாடியிருக்காங்க. இவ்வளவு தகவலையும் நம்ம இதுல பார்த்துட்டோம். இதுக்கு அடுத்ததா இதே இதுல தொடர்ச்சியா இன்னொரு உலகளந்த பெருமாளையும் நம்ம பார்க்க போறோம். அவர் எங்க இருக்காரு அப்படின்னா சீர்காழியில இருக்காரு. அவருடைய பேரு தாடாளன். அது என்ன தாடாளன்? அடுத்த வீடியோல பார்க்கலாம். நம் தேடல் தொடரும். அதுவரை இணைந்திருங்கள்.